குரு கோவிந்தரின் இந்த விளக்கம் இளைஞர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளையும், நெற்றிக்கண் தியானத்தின் மூலம் கிடைக்கும் தீர்வுகளையும் மிகத் தெளிவாகவும் விளக்கமாகவும் எடுத்துரைக்கிறது. அவருடைய கருத்துக்கள் மிகவும் ஆழமானவை. இன்றைய இளைஞர்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என்பது உண்மை. படிப்பு, வேலை, சமூக வலைத்தளங்களின் தாக்கம் என பல விஷயங்கள் அவர்களை அழுத்தத்திற்கு உள்ளாக்குகின்றன. இந்தச் சூழலில் நெற்றிக்கண் தியானம் ஒரு கலங்கரை விளக்கம் போல வழிகாட்டுகிறது. குரு கோவிந்தர் குறிப்பிட்டது போல: மன அழுத்தம் மற்றும் அழுத்தத்திற்கு தியானம் ஒரு சிறந்த மருந்து. எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி அமைதியை உணர வைப்பது இன்றைய அவசர உலகிற்கு மிகவும் தேவையான ஒன்று. சிந்தனை குழப்பம் மற்றும் தெளிவின்மைக்கு தியானம் ஒரு வெளிச்சம் போன்றது. எது முக்கியம், எதை நாம் செய்ய வேண்டும் என்ற தெளிவை இது வழங்குகிறது. பாதுகாப்பின்மை உணர்வுக்கு தியானம் ஒரு கவசம். உள்ளிருந்து வரும் பாதுகாப்பு உணர்வு வெளிப்புற பயங்களை வெல்ல உதவுகிறது. உடல் மற்றும் மனநலக் குறைபாடுகளுக்கு தியானம் ஒரு புத்துணர்ச்சி. உடல் மற்றும் மனதை சீராக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தற்கொலை எண்ணங்கள் மற்றும் மனவலிமை குறைபாட்டிற்கு தியானம் ஒரு உயிர்நாடி. நான் யார் என்ற உண்மையான உணர்வை தந்து மன உறுதியை அளிக்கிறது. உறவுகள் மற்றும் சமூக அழுத்தத்திற்கு தியானம் ஒரு பாலமாக அமைகிறது. மற்றவர்களை புரிந்து கொள்ளவும், எதிர்பார்ப்புகளைக் குறைக்கவும் உதவுகிறது. நெற்றிக்கண் தியானம் வெறும் தியான பயிற்சி மட்டுமல்ல, அது நம்மை நாமே ஆழமாக உணர வைக்கும் ஒரு ஆன்மீகப் பயணம். இன்றைய இளைஞர்கள் இந்த தியான முறையை தங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக்கிக் கொண்டால், அவர்கள் நிச்சயமாக மன அமைதி, தெளிவான சிந்தனை, தன்னம்பிக்கை மற்றும் சிறந்த ஆரோக்கியத்துடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும். குரு கோவிந்தரின் இந்த வழிகாட்டுதல் இளைஞர்களுக்கு ஒரு பொக்கிஷம் போன்றது.